Hi all, welcome to TnpscKattral channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சொல்லோட பிரிவில் பார்க்கலாம். நம்ம சொல்ல வந்து இலக்கண வகையாக பிரிச்சிங்கன்னா 4ஆக இருக்குது. அதே மாதிரி சொல்ல வந்து இலக்கிய வகையாக பிரிச்சிங்கன்னா 4 இருக்குது. இலக்கண வகையில் என்னென்ன இருக்குது? பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல். இதே இலக்கிய வகையில் என்ன இருக்குது? இயற்சொல், திரிசொல், திசைச்சொல், வடச்சொல்னு இருக்குது. ஓகேங்களா? இது கொஷின் வந்து சொல்லு இலக்கண வகையில் எத்தனை இருக்குது என்னென்னு கேட்பாங்க, இலக்கிய வகையில் என்னென்னு கேட்பாங்க. கரெக்டாக ஆன்சர் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இலக்கண வகை சொல்ல பார்க்கலாம். அதெல்லாம் இருக்கு இல்லையா, 4. பெயர்ச்சொல் ஃபர்ஸ்ட் இருக்கிறது பெயர்ச்சொல். பெயர்ச்சொல்னா என்ன? ஒரு பொருளையோ ஒரு இடத்தையோ ஒரு காலத்தையோ ஒரு பெயரை பற்றி குறிக்கிறது பெயர்ச்சொல். இந்த பெயர்ச்சொல் எத்தனை வகைப்படும் அப்படின்னா 6 வகைப்படும். இது என்னது? பொருட்பெயர். பொருட்பெயர்னா என்ன அர்த்தம்? ஒரு பொருளின் பெயரை குறிக்கிறது பொருட்பெயர். எடுத்துக்காட்டு மரம், வீடு, நாற்காலி, இதெல்லாம் ஒரு பொருளை பற்றி சொல்லுது இல்லைங்களா? இதெல்லாம் பொருட்பெயர். பொருட்பெயர்னா என்ன? ஒரு பொருளை பற்றி, ஒரு பொருளின் பெயரை குறிக்கிறது பொருட்பெயர். இடப்பெயர் அப்படின்னா என்ன? ஒரு இடத்தின் பெயர். ஒரு இடத்தின் பெயர் என்னவா இருக்கலாம்? ஒரு ஊரா இருக்கலாம், ஒரு டிஸ்ட்ரிக்டா இருக்கலாம், எதை வேணாலும் இருக்கலாம். தமிழ்நாடு, திருச்சி, மதுரை அப்படின்னு ஒரு இந்தியா அப்படின்னு ஒரு நாடை பத்தி கூட சொல்லலாம். ஒரு இடத்தை பத்தி இடத்தின் பெயரை குறிக்கிறது இடப்பெயர். அடுத்தது காலப்பெயர். காலத்தின் பெயர் அதாவது என்னன்னா காலை, மாலை, திங்கள்னு சொல்லலாம். இது திங்கள்னா என்ன? மாதம் அப்படின்னு அர்த்தம் தமிழ்ல. அப்போ மாதம், வருடம், ஆண்டு இதையும் சொல்லலாம். அதுவும் காலம்தான் இல்லைங்களா? இதே மாதிரி பொழுது இருக்கு இல்லையா, யாமம், நண்பகல், இந்த மாதிரி பொழுது சொல்லலாம். அதாவது காலத்தை பத்தி குறிக்கிறது காலப்பெயர். அடுத்தது சினை பெயர். சினைனா என்ன? சினைங்கிறது ஒரு உறுப்பு. சினைனா ஒரு உறுப்பு. என்ன? இப்போ மனுஷங்களோட உறுப்பா இருக்கலாம், செடி கொடிகளோட உறுப்பா கூட இருக்கலாம். கை, காது, கண் அப்படின்னு நம்ம மனுஷங்களோட உறுப்பா இருக்கலாம். இது மரங்களோட உறுப்பு, பூ, இலை, செடி அப்படின்னு இலைய மரத்தினை பத்தி சொல்லலாம். இது சினை பெயர். அடுத்தது பண்பு பெயர். பண்பு பெயர் உங்களுக்கே தெரியும். பண்புங்கிறது எது எதெல்லாம் சொல்லலாம்? வடிவம், குணம், இதை பத்தி இந்த மாதிரி சொல்றதெல்லாம் பண்பு பெயர். எடுத்துக்காட்டு சதுரம், பசுமை, கருமை, இது மாதிரி நிறத்தை பத்தி சொல்றது, இதெல்லாம் பண்பு பெயர். தொழிற்பெயர். தொழிற்பெயர்னா என்ன? ஒரு வினை செய்யறத குறிக்கிறது தொழிற்பெயர். பாடுதல், ஆடுதல், வற்றல். வற்றல்ங்கிறது தொழிலா அப்படின்னா ஆமா. இப்போ வற்றல் நம்ம காய வச்சோன்னா அதுல இருக்க தண்ணிலாம் வத்திருது இல்லைங்களா? அப்ப அது ஒரு தொழில் தான். அப்ப அது வற்றல்.
அதுவும் ஒரு தொழிற்பெயர். பொங்கல், பொங்கல் பொங்கி வருது இல்லையா? அப்போ அதுவும் ஒரு தொழிற்பெயர். அடுத்தது வினைச்சொல். வினைச்சொல்ங்கிறது என்னன்னா, ஒரு வினையை, அதாவது ஒரு செயலை குறிக்கும் சொல் வினைச்சொல். எடுத்துக்காட்டு வந்தான், நடந்தான், சென்றான், பாடினான், ஓடினான், இந்த மாதிரி சொல்லலாம். இதே வினைச்சொல்ல ரெண்டா சொல்லலாம். என்னன்னா வினை முற்று, வினை எச்சம். முற்றுனா என்ன? முற்றுனா என்னாச்சு உங்களுக்கு? இந்த சென்டென்ஸ் வந்து கம்ப்ளீட் ஆயிரும், முற்று பெற்றிருக்கும். அந்த வினை வந்து முற்று முடிஞ்சிருச்சு. அதாவது உண்டான், பாடினான் அப்படிங்கும்போது அந்த அந்த வினை வந்து முடிஞ்ச, அந்த செயல் முடிஞ்சிருச்சு. ஆனா இதே வினை எச்சம். எச்சம்னா என்ன? முற்று பெறாதது, அதாவது இன்கம்ப்ளீட் வேர்டும்பாங்க. இப்போ உண்டு அப்படிங்கும்போது முடிஞ்சிருச்சா? உண்டு முடித்தான், உண்டு சென்றான், இந்த மாதிரி இதுக்கப்புறம் இன்னொரு வேர்டு வந்தாதான் இது முற்று பெறும். அப்ப இது மாதிரி பாதியிலேயே முற்று பெறாம இருந்ததுன்னா அது வினை எச்சம் இல்லை எச்ச வினைன்னு சொல்லுவாங்க. எடுத்துக்காட்டு உண்டு, ஓடி, பாடி, ஆடி, இதெல்லாம் வினை எச்சம். அப்ப வினை சொல்ல ரெண்டு இருக்கு. அடுத்தது இடைச்சொல். அடுத்தது மூணாவது இடைச்சொல். இடைச்சொல்னா என்ன? ஒரு பெயர் சொல்லையும் வினை சொல்லையும் சார்ந்து வரும். அப்ப இது தனியா வருமா? தனியா நின்று பொருள் தருமானா தராது. அப்போ இது ஒரு பெயர் சொல்லு வினை சொல்லு இதை சார்ந்து வந்தா மட்டும்தான் அது இடைச்சொல். எடுத்துக்காட்டு அண்ணனும் தம்பியும் வந்தனர். அதுல இந்த உம் உம்னு வருது இல்லையா, இதெல்லாம் இடைச்சொல். இது நிறைய இதுல வரும். சாரியை, வேற்றுமை, வேற்றுமை உருபு, உருபுகள், இந்த மாதிரி இதெல்லாம் வந்து இடைச்சொல்ல வரும். அடுத்தது உரிச்சொல். உரிச்சொல்னா என்ன? ஒரு பொருளை மிகுதிப்படுத்த, ஒரு செயலையோ ஒரு விஷயத்தையோ மிகுதிப்படுத்தி சொல்லுவது. அதாவது எப்படின்னா, சிறந்தது அப்படின்னாலே நம்மளுக்கு நல்லா சிறந்து சிறப்பா இருக்குன்னு அர்த்தம். சால சிறந்தது அப்படின்னா ரொம்ப சிறந்தது. அப்ப இந்த சாலங்கிறது உரிச்சொல். நனிக்கடிது, இந்த நனிங்கிறது உரிச்சொல். இந்த உரிச்சொல்ல நிறைய உரிச்சொல் இருக்கு. அதுல பெரும்பாலும் நம்ம புத்தகத்துல யூஸ் பண்றது என்னன்னா சால, உரு, தவ, நனி, கடி, கூர்கழி, இதுதான் வந்து சொல்றாங்க. இதெல்லாம் என்ன? இது இந்த இந்த பல வார்த்தைகளுமே ஒரே ஒரு பொருளை தான் தரும். அது என்னன்னா மிகுதி அப்படிங்கிற பொருளை மட்டும்தான் தரும். Thank you all. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.